வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். நீங்கள் திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறீங்களா அப்படின்னு யாராவது உங்களை கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு உளவியல் அறிஞர் சொல்லுகிறார், இந்த மனுஷனை திருப்திப்படுத்தவே முடியாது இல்லையா? இப்போ நான் என்னளவு திருப்தி அடையவே முடியாது. ஆனால் திருப்திகரமான வாழ்க்கைன்னு நம்ம எதை சொல்கிறோம்? நல்ல வருமானம், நல்ல வசதி, நல்ல உறவுகள், நல்ல ஆரோக்கியம், இதெல்லாம் இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் திருப்தியாக இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மனிதனை முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். அப்போது நான் திருப்தி அடையணும்னு சொன்னால், முழுமையாக திருப்தி அடையணும்னு சொன்னால், இல்லை நான் திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னால், எதெல்லாம் செஞ்சால் நான் திருப்தியான வாழ்க்கை வாழ முடியும்? இலக்கியங்கள் சொல்லுகிறது, நீ திருப்தியாகணும்னா சில விஷயங்களை நீ திருப்திப்படுத்தணும். அப்படி திருப்திப்படுத்தினாதான் நீ திருப்தியான வாழ்க்கை. எதெல்லாம் திருப்திப்படுத்தணும்? நான் என் குடும்பத்தை திருப்திப்படுத்தணும், நான் பணியாற்றுகிற நிறுவனத்தை திருப்திப்படுத்தணும், இந்த சமூகத்தை திருப்திப்படுத்தணும். இது மூன்றும் மானுட கடமை. இப்போ என்ன அளவில் எங்கள் குடும்பத்தில் பரவாயில்லைங்க, அவரால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பாட்டுன்னு வராரு போகிறாரு அப்படின்னு சொல்லணும். அவரால் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டா குடும்பம் திருப்தியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம வேலை செய்கிற அலுவலகத்தில் அவரும் ஒன்று அப்புறாணி சார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார், அவரால் இந்த நிறுவனத்துக்கு பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் என் வேலை செய்கிற நிறுவனம். சமுதாயத்தில் என்ன பார்க்குறவன் நல்ல மனுஷன் சார், அவர் பாட்டு போவார் வர, எந்த வம்பு தும்புலையும் கலந்துக்க மாட்டார், சமுதாயத்தை திருப்திப்படுத்துறது. இது அடுத்தது கிறிஸ்தவ கடமை கடவுளை திருப்திப்படுத்துறது. எதற்காக கடவுள் என்னை படைத்தாரோ அந்த இலக்கை, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வாழ்க்கையை வாழறான் கடவுள். பரவாயில்ல, இவனை படைச்சோம், ஏதோ பிரயோஜனமாக வாழ்கிறான், 4 பேருக்கு பிரயோஜனமாக வாழ்கிறான்னு கடவுளை திருப்திப்படுத்துது. இந்த களங்களிலெல்லாம் திருப்திப்படுத்தினால்தான் என்னுடைய வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கை என்று நான் சொல்ல முடியும். நான் திருப்தி அடையிறதில்லை. நான் திருப்தி ஆகணும்னு சொன்னால் ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் இந்த 4 விஷயங்களை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கையை வாழ வேண்டும். குடும்பத்தை, வேலை செய்கிற நிறுவனத்தை, தன்னுடைய சமூகத்தை, திருச்சபையை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கிறிஸ்தவ வாழ்க்கை திருச்சபைங்கிறத விட கடவுளை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கை. கடவுளை போய் நம்ம திருப்திப்படுத்த முடியுமா? நிச்சயமாக முடியும். எப்போன்னா நம்முடைய எந்த நோக்கத்துக்கு நம்மை படைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மளை பார்த்து திருப்தி அடைவார். ச்சே, இவனை படைச்சது யூஸ்ஃபுல்பா, இதை ஏன் தான் படைச்சோமோ. சில பெற்றோர்களே சொல்லுவாங்க தெரியல, உன்னை ஏன் தான் பெத்தேன்னு தெரியல அப்படின்வாங்க. இப்போ பிள்ளைங்களே கேட்குறாங்க, என்னை ஏன் பெத்த அப்படின்னு. இப்போ இந்த ஆர்கியூமெண்ட் தான் ஓடிட்டுருக்கு, உன்னை ஏன் பெத்தேன்னு தெரியலன்னு அவன் சொல்கிறான், நீ ஏன் என்னை பெத்தேன்னு கேட்குறான்னு தெரியல. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்குள்ளே 2 பேர் ஆயுளும் முடிஞ்சு போடுது. ஆனால் இப்படி இல்லாமல் கடவுள் என்னை ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற எனக்கு பல்வேறு களங்களை கொடுக்குறார். அந்த களங்கள் தான் குடும்பம், வேலை செய்கிற இடம், சர்ச்சு, சொசைட்டி. இந்த சொசைட்டியெல்லாம் திருப்திப்படுத்தி சரியான கிறிஸ்தவனாக வாழ வேண்டும். அதனால் கடவுள் நம்மளை பவர்ஃபுல் லைஃபுக்கு அழைக்கலைனாலும் ஃபெய்த்ஃபுல் லைஃபுக்கு நம்மளை அழைச்சிருக்கிறார். ஆக ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கிறது, கடவுளுக்கு ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கிறது கூட கடவுளை திருப்திப்படுத்துகிற ஒன்று தான். எனவே ஒவ்வொரு நாளும் நான் திருப்திகரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், அல்லது நான் திருப்தியான வாழ்க்கை வாழுகிறேன் என்று கடவுள் என்னை குறித்து சான்று பகர வேண்டும் என்று சொன்னால், என் குடும்பத்தை, என் நிறுவனத்தை, என் சமூகத்தில் திருப்திப்படுத்துகிற முயற்சியை அன்றாடம் நான் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.